தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆம் ஆத்மியின் ராஜ்யசபா MP யாக இருப்பவர் Swati Maliwal. சமூக சேவகராக இருந்து ஆம் ஆத்மி கட்சியில் சேர்ந்தவர். டெல்லி மகளிர் ஆணையத்தின் முன்னாள் தலைவர். டெல்லி முதல்வர் அரவிந்த் Kejriwal ஐ சந்திக்க இன்று அவர் வீட்டுக்கு சென்றார். அப்போது Kejriwal இன் உதவியாளர் விபவ் குமார் ஸ்வாதியை தடுத்து நிறுத்தியதால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. உடனே டெல்லி கண்ட்ரோல் ரூமை இரண்டு முறை தொடர்பு கொண்டு முதல்வர் இல்லத்தில் Kejriwal இன் உதவியாளர் விபவ் குமார் தன்னை தாக்கியதாக Swati Maliwal புகார் அளித்தார். டெல்லி போலீசார் Kejriwal வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அங்கு Swati இல்லை. பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்ற Swati மாலிவாலை மருத்துவ பரிசோதனைக்கு செல்லுமாறு போலீசார் அறிவுறுத்தினர். மருத்துவ பரிசோதனைக்கு செல்ல மறுத்த Swati தான் இப்போது சரியான மனநிலையில் இல்லை என்றும் பிறகு புகார் தருவதாக கூறி அங்கிருந்து சென்றார். ஒருவர் தாக்கப்பட்டார் என்பதற்கான ஆதாரத்தை பரிசோதனை செய்த பிறகே மருத்துவர்கள் போலீசாருக்கு தருவார்கள். ஆனால் மருத்துவ பரிசோதனைக்கும் Swati செல்லவில்லை. முறைப்படி போலீசில் புகாரும் அளிக்கவில்லை. தொலைபேசி மூலமாக மட்டுமே இருமுறை புகார் கூறியுள்ளார். இதுகுறித்து டெல்லி போலீசார் விசாரித்து வருகின்றனர். டெல்லி முதல்வர் Kejriwal கைதின் போது Swati Maliwal சரியாக செயல்படவில்லை, மௌனமாக இருந்தார். வெளிநாட்டுக்கு சென்ற அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகே இந்தியா திரும்பினார். இதனால் Kejriwal உக்கும் ஸ்வாதிக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கலாம். ஸ்வாதியை சந்திக்க Kejriwal மறுத்திருக்கலாம் என ஆம் ஆத்மி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா கூறியதாவது: முதல்வர் இல்லத்தில் நடந்த சம்பவம் அவமானகரமானது. இதுபோன்ற சம்பவங்களால் அரவிந்த் Kejriwal இன் வீடு அடிக்கடி தலைப்புச் செய்திகளில் இடம் பிடிக்கிறது. டெல்லி முன்னாள் தலைமை செயலாளரும் முதல்வர் இல்லத்தில் தாக்கப்பட்டார். டெல்லியில் உள்ள பிரச்சினைகளை அவ்வப்போது Swati Maliwal எழுப்பி வருகிறார். இந்த விஷயத்தில் Swati Maliwal அமைதியாக இருக்க மாட்டார். இதுகுறித்து போலீசார் விசாரித்து உண்மையை கண்டறிய வேண்டும் என வீரேந்திர சச்தேவா வலியுறுத்தியுள்ளார்.